கிறிஸ்துக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த கால வேளையில் தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 84:6 அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மலையும் குளங்களை நிரப்பும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலும் அழுகையின் பள்ளத்தாக்கை அவன் கடந்து செல்லுகிறான். மரண இருளின் பள்ளத்தாக்கை அவன் கடந்து செல்லுகிறான். அவன் அப்படி கடந்து செல்லும் போது அவனுக்குள் தேவனுடைய ஆவியானவர் செயல்படுகிறார் என்பதையும் இந்த வசனம் அருமையாக நமக்கு சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படி என்றால் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் அவன் மரண இருளின் பள்ளத்தாக்கையும் கண்ணீரின் பள்ளத்தாக்கையும் அவன் சந்திக்கும் போது ஆவியானவர் உங்க கூட இருக்கிறார். நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் மட்டும்தான் அழுதுட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் மட்டும்தான் புலம்பிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் தனிமையானவராக இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. அங்கே பரிசுத்த ஆவியானவர் அந்த பள்ளத்தாக்கின் நடுவிலே நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இங்கே ஒரு கிறிஸ்தவன் அவன் அழுகையின் பள்ளத்தாக்கை கடக்கும் போதும் அதை நடந்து செல்லும் போதும் அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுங்களா? பரிசுத்த ஆவியானவர் அங்கே ஊழியம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் நீங்கள் கடைசி பகுதியை வாசிக்கும் போது மலையும் குளங்களை நிரப்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மலை என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்படி என்றால் நாம் அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் போது ஆவியானவர் அங்கே நமக்காக ஊழியம் செய்கிறார். நாம் தனிமையானவர்கள் அல்ல, ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இது கடினமான இடத்தையும் கடினமான சூழ்நிலையும் நாம் எப்படி சந்திப்பது? அதற்கான ரகசியம்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஊழியம் செய்கிறார். என்ன செய்கிறார் பரிசுத்த ஆவியானவர்? இந்த கடினமான சூழ்நிலையிலும் கூட நம்முடைய ஆத்துமா தேவனை நோக்கி பார்த்து பாடுவதற்கு, துதிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, உயர்த்துவதற்கு, அவரை மகிமைப்படுத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். இந்த கடினமான சூழ்நிலையிலும் கூட, அந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலும் கூட தேவனுடைய வானவில் என்கிற அந்த உடன்படிக்கைக்கு நேராக நம்மை அழைத்து செல்லுகிறார். அப்படி என்றால் அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறார். என்ன வானவில் எதை காண்பிக்கிறது? தேவனுடைய உடன்படிக்கை, நான் உங்களை இங்கே அழிக்க மாட்டேன் என்பதற்கான ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது. அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார். இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் சந்திக்கிறதான அந்த இன்னல்களை பரிசுத்த ஆவியானவர் வெற்றி பெறுவதற்கு, வெளியே கொண்டு வருவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா நஷ்டங்களையும் நாம் படிக்கட்டுகளாக மாற்றுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பலவீனத்தின் நேரத்திலே பலத்தின் மேல் பலனடைய செய்து நான் பலனடைய செய்கிறதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். அந்த வனாந்தரமான பள்ளத்தாக்கான அந்த சூழ்நிலைகளை நாம் சந்திக்கும் போது ஆவியானவர் வறண்டு போனதான நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு ஜீவ நீரூற்றுக்கு நேராய், அமர்ந்த தண்ணீரண்டைக்கு நேராய், இளைப்பாறுதலுக்கு நேராய் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நீங்கள் கண்ணீரின் மத்தியிலே, கவலையின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே இருக்கும்போது அங்கே களிப்பான நீரூற்றாக, அங்கே சந்தோஷம் உள்ளவர்களாக, அங்கே மகிழ்ச்சி உள்ளவர்களாய் காணுவதற்கு ஆவியானவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். பவுல் இதை குறித்து தான் சொன்னாரு, எங்களுடைய மேலான சரீரம் என்பது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆனால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அந்த உபத்திரவமாகி அந்த பள்ளத்தாக்கிலே தான் ஆவியானவர் எனக்குள் இருந்து என்னை பலப்படுத்தி, என்னை உற்சாகப்படுத்தி தொடர்ந்து என்னை நடத்துகிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். இந்த காலை வேளையில நீங்க கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நின்று கொண்டிருக்கிறீர்களா? கண்ணீரின் பள்ளத்தாக்கை நடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்யும்படி அவரிடத்தில் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே அப்பா எங்களை முழுவதும் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு அநேக ஆண்டவரே இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே, இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே எப்படி கடந்து செல்வது என்று முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இதை மேற்கொள்வதற்கான ரகசியம் பரிசுத்த ஆவியானுடைய ஊழியம் எங்கள் வாழ்விலே எங்களுக்காக அங்கே செயல்பட வேண்டுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இருக்கிறீர் என்ற தைரியத்தோடு அதை உருவ கடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற, கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியே தொட்டு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.